மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடிப்பில் கடந்த வாரம் வெளிவந்து மாபெரும் அளவில் வெற்றியடைந்த திரைப்படம் தான் மகாராஜா. நித்திலன் இயக்கத்தில் உருவாகி வெளியான இந்த படத்தில் விஜய் சேதுபதியுடன் இணைந்து அனுராக் காஷ்யப், மம்மத் மோகன்லால், சிங்கம் புலி, அபிராமி உள்ளிட்ட பலரும் நடிச்சிருந்தாங்க. சமூக அக்கறையோட வித்தியாசமான திரைக்கதையின் மூலம் அசத்துனாங்க இயக்குனர் நித்திலன். மாபெரும் அளவில் வெற்றி அடைஞ்சிருந்த இந்த படம் ஒரே வாரத்துக்குள் உலகளவில் 58 கோடிக்கு மேல் வசூல் செய்திருக்கு. இந்த வெற்றியை தொடர்ந்து விஜய் சேதுபதியை பிரபல தயாரிப்பு நிறுவனமான சத்யஜோதி பிலிம்ஸ் தங்களுடைய அடுத்த படத்துக்காக கமிட் செய்திருக்கிறாங்களா. இந்த படத்தை பாண்டியராஜ் இயக்கவிருக்கிறாங்க. இந்த நிலையில இதுவரை 15 கோடி முதல் 17 கோடி வரை சம்பளம் வாங்கி வந்த விஜய் சேதுபதி புதிதாக ஹீரோவாக கமிட் ஆகி இருக்கும் இந்த படத்துக்காக 10 கோடி சம்பளமாக வாங்கவிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பிரபல பத்திரிகையாளர் பிஸ்மி கூறியிருக்கிறாங்க. மகாராஜா அப்படின்ற மாபெரும் வெற்றிக்கு பின் கூட தன்னுடைய சம்பளத்தை அதிகரிக்காமல் அதனை குறைத்து கொண்டுள்ளார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது.